கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனோட ஒரு ரூலை நாளையிலேருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அது என்ன ரூல் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம பெட்டு வச்சுருக்கோம், அதுலேயும் குறிப்பாக நம்ம நாய் வளர்க்குறோன்னா கண்டிப்பாக கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனோட லைசன்ஸ் நம்ம வாங்கியிருக்கணும். சப்போஸ் அப்படி நம்ம வாங்காமல் நம்ம வாக்கிங் போகும்போதோ இல்லை பப்ளிக் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது நம்ம கையில் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா நமக்கு அபராதமாக 5000 rupees penalty or fine போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அண்ட் இது மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா, நம்மளோட வீட்டில் இருக்கிற நம்மளோட வளர்ப்பு நாய்களை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் செகண்டரியாக கேட்டையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் இது கொண்டு வரதுக்கான மெயின் அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன்று பப்ளிக் ஹெல்த். ஸோ சமீப காலத்தில் பார்த்தோன்னா நிறையா ரேபிஸ்னால் வர டெத்து அண்ட் ரேபிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்னால ரொம்ப டெத்து வரைக்கும் போகிற ஃபேட்டல் கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து மெயினாக கட் ஷார்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க. அண்ட் செகண்ட்லி பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் இப்போ சமீப காலமாக நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், ரோட்டில் அதுவாக போயிட்டு டப்புன்னு பப்ளிக்கை வந்து கடிக்கிறது, குழந்தைங்களை கடிக்கிறது. அண்டு ரோட்டில் அவங்க வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது லீஷ் இல்லாமல் கூப்பிட்டு போயிட்டுருப்பாங்க. சப்போஸ் சடனாக அது அக்ரெசிவ் ஆகும் அண்ட் ரொம்ப ஃபெரோஷியஸாக போயிட்டு அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு அந்த ஓனர் யாரோ அவங்க வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்றதையும் மீன் பண்ணி தான் இந்த ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா stray and own animal distinction. அப்படின்னா நம்ம தெருநாய்களும் நம்மளோட வளர்ப்பு நாய்களோட இந்த எண்ணிக்கையை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டேட்டா பேஸை ஈஸியாக இதனால் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அப்படி வரும்போது இந்த தெருநாய்களுக்கு வந்து ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறது அண்ட் வேக்சினேஷன் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கவர்மெண்டால் கையாளப்படும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் இந்த டேட்டா பேஸை வச்சு சில பாலிசிஸை க்ரியேட் பண்ணுறதுக்கும் அது ஈஸியாக வழிவகுக்கும். அண்ட் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம ஆன்லைன் போர்ட்டல்லே பண்ணலாம். ஸோ கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனோட வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்ற ஒரு டேப் இருக்கும். ஸோ அந்த டேப்பை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் மூணு ரோஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட் ரோவில் கீழே பார்த்தீங்கன்னா பெட் அனிமல் லைசன்ஸ் அப்படின்ற ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இன்னொரு டேபுக்கு போயிடும். அந்த டேப்பில் போயிட்டு நீங்கள் அதில் பெட் ஓனர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் பெட் ஓனர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எகெயின் இன்னொரு புதிய டேப் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு உங்களோட நெசசரியான விஷயங்கள் லைக் உங்களோட address, name and residential proof, இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு உங்களோட பெட்டோட டீட்டெயில்ஸ் அது கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் பெட்டோட பேர் என்ன, பெட்டோட ப்ரீட் என்ன, பெட் என்ன ஸ்பீசிஸு, பெட்டோட கலர் என்ன, பெட்டுக்கு ஏதாச்சும் பெக்யூலியர் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் இருக்கா? ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் அதில் அப்லோட் பண்ணணும், இன்க்ளூடிங் பெட்டோட ஃபோட்டோ. அண்ட் இந்த ப்ராசஸுக்கு கவர்மெண்ட்டு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் விஷயம், இந்த லைசன்ஸ் வாங்கினா மட்டும் போதாது, மைக்ரோ சிப்பிங்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. மைக்ரோ சிப்பிங் என்னென்னா, நம்ம பெட்டோட உடம்புல சிப்பை இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ that bed நம்மளை விட்டு சப்போஸ் தொலைஞ்சு போனாலோ, இல்லை நம்ம லீஷ் போடாமல் நம்ம கூப்பிட்டு போனாலோ, அது சப்போஸ் எங்கேயோ ஓடி போயிட்டா கூட அதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அட் the same time நம்ம ப்ராப்பராக வேக்சினேஷன் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றத மானிட்டர் பண்ணுறதுக்கும் இந்த மைக்ரோ சிப்பிங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இதுக்கான வசதியும் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு குறிப்பாக ஒரு நாலஞ்சு இடங்களை சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா Animal Husbandry Department, Saidapet and Thiruvottiyur. And second பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டி. அது எங்கே இருக்குது அப்படின்னா மாதவரம் அண்ட் செகண்ட் வேப்பேரி. அண்ட் இது இல்லாமல் சென்னை சுற்றி இருக்கிற 60 ப்ரைவேட் வெட் கிளினிக்ஸ்க்கும் இவங்க பெர்மிஷன் கொடுக்குறாங்க இந்த மைக்ரோ சிப் பொருத்துறதுக்கு. அண்ட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 150 வெட்டினரி ப்ராக்டிஷனர்ஸ்க்கும் இதுக்கான கைட்லைன்ஸ் அண்ட் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அண்ட் லைசன்ஸ் வாங்கின பிறகு அதில் உங்களோட பெட்டோட இம்யூனைசேஷன் ஷெட்யூல் அண்ட் எப்பப்போ இம்யூனைசேஷன் போடுறீங்களோ அது எல்லாமே அதில் என்ட்ரி பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ரூல் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.